Suresh Subramanian தயாரிப்பில் ராகவ் இயக்கத்தில் Raju ஜெயமோகன், சார்லி, Bhavya Trikha, Saranya Ponvannan, தேவதர்ஷினி, விக்ராந்த் உள்ளிட்ட நடிகர்கள் நடித்து ஆக பெரும் எதிர்பார்ப்பில் வெளிவந்திருக்க ஒரு படம் தான் Bun Butter Jam. இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Malai Murasu vibe presents. இது படம் எப்படி இருக்கு? நான் உங்க விஜய் டாமினிக்.
சம்பாதிச்சதை பாதி கல்யாணத்துக்கு செலவு பண்ணா, மீதியை டைவர்ஸ்க்கு செலவு பண்றான்.
Bun Butter Jam இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Raju வுக்கு அப்பாவா இருக்கக்கூடிய சார்லி அண்ட் Saranya Ponvannan, சார்லியோட காலேஜ் ஜூனியராக இருக்கக்கூடிய தேவதர்ஷினி, இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு க ஒரு ஃபங்க்ஷனில், ஒரு வீட்டோட ஃபங்க்ஷனில் மியூச்சுவலாக மீட் பண்ணிக்கிறாங்க. மீட் பண்ணி இவங்களோட கல்லூரி நாட்களை பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களோட நண்பர்களை பற்றி பேசி அவங்களோட நண்பர்களோட குழந்தைக்கு கல்யாணம் ஆகி அவங்க விவாகரத்தான கதையெல்லாம் பேசியிருக்காங்க. எப்போ பேசிகிட்டு இருக்கப்போ ஒரு கட்டத்தில் சரண்யாவும் சார்லியும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நம்மளோட பையனான Raju வையும் அதே நேரம் அங்கிட்டு தேவதர்ஷினி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்னன்னா, அவங்களோட பொண்ணாக இருக்காங்கல்ல அந்த நம்ம ஆத்யா பிரசாத், ஸோ அவங்களோட பொண்ணையும் இவங்களோட பையனையும் எப்படியாவது லவ் பண்ண வச்சு கல்யாணம் பண்ணி வச்சிடணும். அதான் அரேஞ்ச் மேரேஜாவது பண்ணிடணும், அதே நேரம் லவ் பண்ண வைக்கணும், அதுக்கான வேலைகளை நம்மளே பார்த்துருவோம். நம்ம தான் அந்த வேலையை பார்த்து இவங்களை லவ் பண்ண வச்சோம் அப்படிங்கிற இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியக்கூடாது. ஸோ அவங்க ரெண்டு பேரோட பெர்ஸ்பெக்டிவ்ல நானும் இந்த பொண்ணை லவ் பண்ணிட்டேன், எங்களை கல்யாணம் பண்ணுவீங்கன்னு அவங்க வந்து நம்ம கிட்டே கேட்கணும். அவங்கள லவ் பண்ணுறதுக்கான எல்லா வேலைகளையும் நம்ம தான் பார்க்கணும்னு சொல்லக்கூடிய பேரண்ட்டாக அந்த ஒரு முடிவில் இருக்கக்கூடிய அப்பா அம்மாவா ரெண்டு பேர். அதே நேரம் Raju வுக்கு ஒரு பக்கம் கல்லூரியில் பவ்யா கூட காதல் வந்துடுது. அதே நேரம் இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஆத்யா பிரசாத்துக்கு என்ன ஆகுதுன்னா பப்பு கூட காதல் வந்துடுது.
டிராமா தான் பண்ணணும், அவங்க சாய்ஸ் தானே நம்ப வைக்கணும்.
ஏமாத்தணும்.
பேரண்ட்ஸ் எதிர்பார்க்கறது இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணணும், ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வேறு வேற காதல் வந்துருது. இதுல மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவ்யாவை ஆல்ரெடி ஒன் சைடு லவரா Raju வோட ஃப்ரெண்டு லவ் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அது தெரியாம Raju இந்த பக்கம் கமிட் ஆயிருவாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆதி அது ஒரு பக்கம் பிரச்சனை இல்லாமல் காமா போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதனால Raju க்கும் அவரோட நண்பருக்கும் ஒரு விரிசல் வந்துடும். ஸோ Raju அவரோட ஃப்ரெண்டுகிட்ட எப்படி காம்ப்ரமைஸ் ஆகுறாரு, அதே நேரம் பவ்யா ஒரு கட்டத்தில் Raju வோட ஃப்ரெண்டு மேலே லவ் வந்துடும். ஸோ எப்படி உங்களுக்குள்ள அந்த பிரேக்கப் நடக்குது, எப்படி வந்து பவ்யா அந்த இடத்துல வந்து மாறுறாங்க, Raju எப்படி இந்த பொண்ணை கல்யாணம் பண்றாரா இல்லையா, Raju கடைசி வரையும் சிங்கிளா மாறிடுறாரா, விக்ராந்தோட அப்பியரன்ஸ் எங்கெங்க இருக்கு, இந்த படத்துல இவங்க என்னென்ன மாதிரியான மெசேஜஸ்லாம் சொல்ல வராங்க அப்படிங்கிற நிறைய கருத்துக்களை உள்ளடக்கிய ஒரு ஒன்லைன் தான் இந்த Bun Butter Jam.
நான் பண்ணுறதெல்லாம் லவ்வானே எனக்கு தெரியலையே.
எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லையும் ரெண்டு பக்கமும் அன்பும் மரியாதையும் சமமா இருக்கணும்.
சரி, பன் பட்டர் ஜாமுக்கும் இந்த க கதைக்கும் இந்த படத்துக்கு என்னடா சம்பந்தம் நீங்க கேட்கலாம். படம் ஆரம்பிக்கும் போது ஒரு Bun Butter Jam கடையில் ஆரம்பிக்கும், படம் முடிகிறப்பையும் Bun Butter Jam கடையிலே க அந்த கடையிலே முடியும். ஸோ இதனால மட்டும்தான் அந்த படத்துக்கு கனெக்ஷன் கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. இந்த படத்துல வந்து நிறைய டிசிஷன்ஸ் இந்த Bun Butter Jam கடையில இருந்து தான் எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ இதனாலேயே இந்த படத்துக்கு Bun Butter Jam அப்படிங்கிற ஒரு பேரையும் வச்சிருக்காங்க. இதுக்கான ஒரு எக்ஸ்பிளனேஷனை Raju கடைசிலையும் கொடுத்துருப்பாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே ஸ்பாய்லராகவே இருக்கட்டும், Raju க்கு ஒரு பக்கம் பிரேக்கப் ஆயிடும். பிரேக்கப் ஆனதுக்கு அப்புறமா கூட நீ எப்படி இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்க, உன்னோட பாஸ்டர் நினைச்சு நீ கவலைப்படலையான்னு கேட்குறப்ப அவர் ஒன்று சொல்லுவார். இந்த பன் வந்து ஒரு நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டது, எகிப்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த ஜாம் அப்படிங்கிறது இது ஒரு நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் இந்த ரெண்டையும் இன்னைக்கு மிக்ஸ் பண்ணி தமிழ்நாட்டில் சென்னையில் உட்காந்து சாப்பிட்றப்ப நம்ம சந்தோஷமா நிம்மதியாக இருக்கும்ல, அதே மாதிரி தான் பாஸ்ட்டை விட்டுருங்க, எங்கே இருந்தது எப்படி வந்து அதெல்லாம் விட்டுருங்க, ப்ரெசென்ட்ல நீ ஹாப்பியாக இருக்கா, அந்த மூமெண்ட்டை நீ வந்து என்ஜாய் பண்ணுன்னு சொல்லி அந்த பன் பட்டர் ஜாமை வச்சு அழகா ஒரு கதையை ஒரு எமோஷனை சொல்லுவார். அதுக்காக இந்த கதையை வந்து பெருசாக யூஸ் ஆனது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இதை தாண்டி இந்த படம் நகர்ற விதங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் பார்க்குறப்போ கிட்டத்தட்ட இந்த Love Today அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது, அது ஒரு தனி ட்ராக்னு வச்சுக்கோங்களேன். Raju வோட பாடி லாங்குவேஜுக்கு ஒரு தனி கா ஒரு காமெடி சிரிப்பு வரும்ல, அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை ட்ராக் பண்ணுது. அதுக்கப்புறம் ஒரு நைன்டிஸ் கிட் வந்து எப்படியெல்லாம் வந்து வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கும் டுவெல்த் வரையும், டுவெல்த்துக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ ஃப்ரெண்ட்ஷிப்காக எந்த அளவு இறங்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தெல்லாம் மூவ் பண்ணுது. அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பயங்கரமாக இருந்தது, காமெடிஸ் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருந்தது. சொல்லப்போனால் நிவாஸ் கே பிரசன்னா அவர் தான் அந்த படத்தோட மியூசிக் டைரக்டர். ஸோ இந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்குலாம் தெரிச்சிருப்பா, செகண்ட் ஹாஃப் நல்லா பண்ணிருக்காரு. ஓவரால் படத்துக்கு நல்லா மியூசிக் பண்ணியிருக்காரு. ஆனால் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் அந்த காமெடி வர்ற நேரத்தில் அந்த டோன் மியூசிக் போடுறப்பெல்லாம் நிவாஸ் கே பிரசன்னா நம்ம பாராட்டியே ஆகணும். என் பக்கத்தில் உட்காந்தவர் கூட என்னப்பா நிவாஸ் நல்லா போட்டிருக்காருலப்பா மியூசிக் அப்படின்னாரு. ஸோ மியூசிக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த ஆர்ஆர் பிஜிஎம் எல்லாமே வந்து நிவாஸ் மிரட்டியிருக்காருன்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு விறுவிறுப்போடையே நகர்ந்து போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப், ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி காமெடியாகவும் ஒரு எப்படி சொல்கிற ட்ராவலாக போயிட்டு இருக்கும். செகண்ட் ஹாஃப் முழுக்க முழுக்க எமோஷன்ஸு, கருத்து, அதுக்கப்புறமா அந்த படத்தில் அவங்க சொல்ல வரக்கூடிய சோஷியல் மெசேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயமா தான் Bun Butter Jam முடியுது. ஸோ அந்த படம் மூலமாக இவங்க சொல்ல வர கருத்துக்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்சி மற்றும் டூ கே லவ்வுக்கான ஒரு சாட்டை ஐடி பதில வந்து இந்த படத்தில் Saranya Ponvannan மூலமாக ஒரு டைலாக் டெலிவரி ஆகும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நீங்கள் எவ்வளோ நாள்ரா வந்து கன்னியூவாக லவ் பண்ணிருக்கீங்க? ஒரு ஆறு மாதம் தாங்க மாட்டோம் உங்களோட லவ்.
இவங்களா தான் ஏதோ பைத்தியம் மாதிரி பிஹேவ் பண்ணிருக்காங்க.
ஆமாடா, நாங்கெல்லாம் பைத்தியம்தான். உங்க லைஃப் எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம்ல, அது பைத்தியக்காரத்தனம் தான்.
உங்கள் லவ்வுக்கான வேலிடிட்டியே ஒரு ஆறு மாதம் தான். எங்ககிட்ட சொல்லுவேன் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு அதே பொண்ணு நீ கல்யாணம் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். சீக்கிரமாக லவ் பண்ணுறீங்க, சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி சீக்கிரமாக டிவோர்ஸ் ஆயிடுறீங்களாடா அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். இது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்காக என்னென்ன வேணுங்கிறத நாங்கள் யோசிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் உங்களையெல்லாம் புரிஞ்சிக்கவே முடியலை. ஸோ இன்னைக்கு இருக்க டூ கே கிட்ஸ் எங்களால் புரிஞ்சிக்கவே முடியலை அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்கல்ல. ஸோ இதெல்லாம் ச சரண்யா மூலமாக வரக்கூடிய ஒரு கருத்தாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சார்லி அவர் வந்து தம் அடிப்பார். ஸோ Raju ஒரு பக்கம் தம் அடிப்பார். அது தெரிஞ்ச சார்லி ரொம்ப ஈஸி டு டேக் எடுத்துப்பார். அப்போ வந்து Raju கேட்பார், என் மேலே உனக்கு கோவம் வரலையாப்பான்னு. கோவம் வரதுனா ஓ மேலே படக்கூடாது, என் மேலே நான் படணும். ஸோ என்னை பார்த்தா நீ கெட்டு போன, அதாவது அப்பா தம் அடிக்கிறப்ப தான் பிள்ளைங்க கெட்டு போகுதுங்கிற மாதிரியான ஒரு மெசேஜஸாக இருக்கட்டும். அதுக்கப்புறமா எப்படி ஒரு அப்பா வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சார்லி மூலமாக வச்சு எலவேட் பண்ணது எல்லாமே ஒரு நல்ல விதம். அதே நேரம் பெஸ்டி அப்படிங்கிற ஒரு வார்த்தை அண்மையில் வந்து ஒரு கெட்ட வார்த்தையாக மாறிடுச்சு. அப்படியாப்பட்ட ஒரு கெட்ட வார்த்தைக்கும் ஒரு புனிதத்தன்மை, புனிதத்தன்மைன்னு கூட நம்ம ஓவர் ரேட்டாக சொல்ல வேணாம், வாங்குற காசுக்கு மேலே கூறாண்டம் கொய்யான்னு கமெண்ட்ல போட்டுருவீங்க. அதனால பெஸ்டிங்கிறத இப்படியும் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த படத்தில் வந்து சொல்லியிருக்காங்க ஆதியா பிரசாத் மூலமாக. அது வந்து ஒரு நல்ல விதமாக இருந்தது. அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணலாம், ஆனால் அந்த பொண்ணு யாரை லவ் பண்ணுதுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. லவ் பண்ணுற பண்ணுற ஒரு விஷயத்த ரொம்ப பேஸாக சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் Raju வந்து பவ்யா லவ் பண்ணுவார். எதனால் லவ் பண்ணுவாருன்னு கேட்டால் காலேஜில் அவர் பண்ணுற ஃபன் இதை பார்த்து சிரிக்கிற பார்த்து லவ் பண்ணிடுவார். ஆனால் பவ்யாவை என்ன பண்ணுவார்னா இவரோட ஃப்ரெண்டு Raju வோட ஃப்ரெண்டு லவ் பண்ணிட்டு இருப்பார். அவர் எப்போத்துலேருந்து லவ் பண்ணா அவர் போடுற ரீல்ஸ் இன்ஸ்டாகிராம்லேருந்தே லவ் பண்ணி அந்த பொண்ணை ரொம்ப ரசித்து அந்த பொண்ணு பயங்கரமாக உன்னை எப்படி செலிப்ரேட் பண்ண அந்த மாதிரி லவ் பண்ணுவார். அப்போ இதுதான் ரியல் லவ்னு சொல்லி பவ்யா ஒரு பக்கம் ஜம்ப் ஆகிடுவாங்கல்ல. அப்போ ஒரு பொண்ணை யார் வேணால் லவ் பண்ணலாம், ஆனால் அந்த பொண்ணை யாரை லவ் பண்ணுது அப்படிங்கிற ஒரு விஷயமும் யாரை லவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இங்கே ஒரு கருத்து வரும். இதெல்லாம் தாண்டி Raju கிட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அதாவது விக்ராந்தோட ஒரு கேமியோ ஒன்று இருக்கும். அந்த கேமியோ மூலம் அவங்க சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஜுகேஷன், கல்வி மட்டும்தான் உன்னை உயர்த்தும் அப்படிங்கிறத பல படங்களில் பல ஸ்லாங்கில் நம்ம ஆட்கள் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதை இந்த ஒரு படத்துலையுமே விக்ராந்த் மூலம் சொல்லியிருக்காங்க, எஜுகேஷன் மட்டும்தான் உன்னை உயர்த்தும், நல்லா படி அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ எஜுகேஷன் மேட்டராகவும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் யாருமே இல்லைன்னா என்னடா கடைசி நேரத்திலோட உனக்கு கை கொடுக்க ஒரு ஆள் இருப்பாங்கடா அப்படின்ற பட்சத்தில் பக்கத்து வீட்டு பொண்ணை வந்து இவருக்கு கை கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இந்த படத்துக்கு நகர்ற விதமும் பாசிட்டிவ் விதமும் ஜாலியாக இருக்கும். ஸோ அந்த படத்தோட பாசிட்டிவ் பற்றி பேசணும் அப்படின்னா முதல்ல அந்த படத்தோட டிஓபி படம் ஃபுல்லாக ஒரு ரெமோ ஃப்ளேவரை கொடுத்துருக்காரு. இப்போ ரெமோ பார்த்த ஃப்ளேவரை கொடுத்துருக்காரு. அது வந்து ரொம்ப நல்ல ஒரு விஷயம் வந்தது. ஒரு Love Today Dragon அந்த மாதிரியான ஒரு ஃப்ளேவர் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படத்துக்கான மியூசிக் டைரக்டர் நிவாஸ் கே பிரசன்னா தலைவனை சொல்லவே தேவையில்ல, பயங்கரமாக பண்ணியிருக்காப்புல. ஸ்டார்ட் டு எண்ட் வரை இந்த எமோஷன் கேரி ஆகிற விஷயங்கள்லாம் நல்லா பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா அந்த படத்தோட மேக்கிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ராகவும் மிரட்டியிருக்காரு அப்படிங்கிறத கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லாமல் நம்ம சொல்லலாம். இந்த படத்துக்கான கேஸ்ட் அண்ட் குரோனா Saranya Ponvannan ஒரு பழைய அம்மாவா நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்கலனாலும் ஓகே. அதுக்கப்புறம் தேவதர்ஷினி லிட்டரலி அவங்களுக்கு பெரிய அளவுக்கான ஸ்கேல் ரோல் இல்லை, இருந்தாலும் அவங்களுக்கான ரோலுமே நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு மிக முக்கியமான நடிப்பு கதாபாத்திரம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார்லி தான். அண்மையில் பெயர் வாங்கிட்டு இருக்க பல நடிகர்களில் Charlie one of the underrated ஆர்டிஸ்ட்னு சொல்லி நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ சார்லி வந்து அதிபயங்கரமாக நெயில் பண்ணியிருக்காரு அவரோட ரோலை. இப்படியா படத்தோட பாசிட்டிவ் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லா பக்கமும் நகர்ந்து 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 போயிட்டு ஒரு விஷயம் முடிஞ்சது. பட் இந்த படத்துக்கான நெகட்டிவ் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லவ் தான். அது எப்படி குமார் ஒரே நேரம் வந்து ஒரு பொண்ணு இவனே லவ் பண்ணிட்டு அவனே அவன் பக்கம் ஜம்ப் ஆனால் இது வந்து தப்பாக பேச மாட்டாங்களான்ற ஒன்றும், இப்படி ரிலேஷன்ஷிப்பில் இருந்த பொண்ணு இவன் ஏற்றுக்கிறானேங்கிற மாதிரியான விஷயம் தான் அதை தப்பாக சொல்ல மாட்டாங்கிற ஒன்றும், இது வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பே லவ்வையும் ஒரே நேரத்தில் டேமேஜ் பண்ணுற மாதிரியான விஷயமா மாறுமோன்ற மாதிரியான கருத்துக்கள் உள்ள பேசப்பட்டுச்சு. இது மட்டும் இல்லாமல் ஃபன் படத்தில் நம்ம வந்து என்டர் என்டர்டெயின்மெண்ட் படத்தில் என்றைக்குமே நம்ம லாஜிக் எதிர்பார்க்கக்கூடாது. அதனால் அதை நெகட்டிவிட்டியில் சேர்க்க வேணாம். இந்த ஒரு விஷயம் மட்டும் தான் அந்த படத்துக்கு நெகட்டிவாகவோ இல்லைனா பெட்டராக மேக் பண்ணியிருக்கலாமோ இல்லைனா இந்த ஒரு விஷயத்தை மாற்றிருக்கலாமோ அப்படின்ற ஒரு விஷயமும் இந்த படத்தோட லேக், இந்த படம் வந்து கொஞ்சம் செகண்ட் ஹாஃப்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தது, அந்த எக்ஸ்டெண்ட் வேர்ஷனை கொஞ்சம் கட் பண்ணி கொஞ்சம் ட்ரிம் பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் வந்து இந்த படத்துக்கு கொஞ்சம் நெகட்டிவிட்டியை மாற்றிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துக்கு மிக முக்கியமான ஒரு சீன் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பப்பு வந்து அவர் வீட்டில் வந்து ஹீட்ரு க்ளீன் பண்ணுற ஒரு ஆளாக வருவார், ரிப்பேர் பண்ணுற ஒரு ஆளாக வருவார். அந்த சீன்லாம் மறக்காமலாம் தேட்டரில் பாருங்கள். குபீர் காமெடி வரக்கூடிய ஒரு சீனாக தான் இருக்கும். பப்பும் the best அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆக்டிங் கொடுத்துட்டு போயிருக்காரு. அவர் கொஞ்ச நேரத்துலேயே நல்லா ஆக்டிங் கொடுத்துட்டு போயிருக்காரு. ஓவராலாக Bun Butter Jam லிமிட்டான திக திகட்டாத அளவுக்கான ஸ்வீட் இருக்கக்கூடிய ஒரு ஜாமும் அதுக்கேற்ற அளவு பட்டரும் தடவி ஒரு பண்ணை வந்து நல்ல ஸ்க்ரீன் பிளே மேக்கிங்காக கொடுத்துருக்காரு டைரக்டர் ராகவ். இந்த கதையை வந்து எழுதின சுரேஷ் சுப்ரமணியமும் இந்த படத்தில் இருக்கக்கூடிய என்டையர் டீமும் நல்ல ஒரு பன் பட்டர் ஜாமை கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸோட போய் நல்லா செலிப்ரேட் பண்ணுறக்கூடிய இல்லைனா நல்லா ஒரு ஃபன்னாக ஜாலியாக என்டர்டெயின் பண்ண வரக்கூடிய ஒரு படம் இந்த வாரத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது Bun Butter Jam தான். Raju வோட ஃபேன்ஸுக்கு இது ஒரு நல்ல ட்ரீட்டாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. உங்களுக்கு இந்த படத்தை பற்றின ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Malai Murasu vibe சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.